வீண்விரயம் ஆரம்பமாகிறது வீண் விரயம் ஆரம்பமாகிறது குடி விருப்பம் இல்லாத ஒரு செயல் தான் வீண் விரயம் செய்வது பணங்கள் செலவழிக்கப்படுவது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப சாப்பிடுங்கள் குடியுங்கள் பிரச்சனை இல்லை ஆனால் வீண் விரயம் செய்யாதீர்கள் வீண்விரயம் செய்யாதீர்கள் யாரெல்லாம் வீண்வரம் செய்கிறார்களோ அவர்கள் விரும்புவது கிடையாது வீண்வரம் செய்வர்களை அல்லாஹ் விரும்ப நேசிப்பது கிடையாது அவர்கள நேசிக்க மாட்டான் பேச்சுவார்த்தை வழக்கிலே ஒரு சாப்பாடு அதற்கு ஒரு விருந்து அங்கிருந்தே எத்தனையோ சாப்பாடுகள் எத்தனையோ விருந்துகள் மருதோண்டி என்ற ஒரு சாப்பாடு அதற்கொரு ஏற்பாடு கண்ணியமானவர்களே அதற்குள்ளால் அவைகளை தாண்டி வந்துவிட்டு அந்த திருமணம் கொண்டு வந்துவிட்டால் அங்கு இன்விடேஷன் கார்டு அடிப்பதற்கு ஒரு செலவு மேலதிகமாக அந்த பெண்ணை அலங்கரிப்பதற்கு உடுப்பாட்டுவதற்கு அவனுக்கு ஏராளமான செலவுகள் அநியாயமான செலவு அதை கண்டு வெட்டிங் கேக் அந்த திருமணத்தை நிச்சயம் பண்ணுவதற்காக வேண்டி அந்நியர்களை போல இந்துக்களை போல தமிழர்களை போல எத்தனையோ சான் செட்டும் எத்தனையோ விதமான படங்களும் சாப்பாடு வகைகளும் அதற்கு வேற விபனும் அதற்கு வேற கவரும் கொடுத்து எத்தனை செலவுகள் சொல்லிக்கொண்டே போகின்ற அன்புக்குரிய எத்தனை அநியாயங்கள் எவ்வளவு அநியாயம் இஸ்லாமிய திருமணம் இப்படியா நாங்க பத்து மரவை கொண்டு போனோம் நாங்க இருபது மரவை கொண்டு போனோம் நாங்க முப்பது மரவை கொண்டு போனோம் அந்த மாப்பிட வீட்டுக்காரன் பரத்துரு வாழ்க்கையில சின்னதை போல அந்த மாப்பிட வீட்டுக்காரன் பரம்பரைக்கு அவர்கள் இனிப்பு சாப்பிட ஸ்வீட் சாப்பிடாதை போல விதம் விதமா தூக்கி கொண்டு போற இது என்ன மார்க்கம் இது என்ன மார்க்கம் இது யாரு காட்டிய வழி

வீண் இஸ்ரா செலவழிப்பது தேவை விட செலவழிப்பது ஒரு பத்து பேருக்கு சமைக்கிறதுக்கு ஒரு கிலோ அரிசி போதும் என்றால் இவர் பாணிகள் அரிசியாக கொட்டுது இது இஸ்ராப் மூணு விடத்தான் தெப்பில தண்ணீர் கடுக்கணும் இவர் அஞ்சு விடத்தம் கழுகுற இது தேவை விட அதிகமா போது இது வீண் விரயம் இது ஒரு வகையான இஸ்ராப் சொன்னால் தேவையில்லாத்துக்கு செலவழிக்கிறது அப்படி எந்த தேவையும் கிடையாது செட் கொண்டு போகணும் என்று தேவையில்லை அந்த பெண்ணை வேறொரு ஸ்டுடியோ கொண்டு வைத்து ஒரு அந்நிய பெண் ஒப்படைக்கி தேவையில்லாத கலர்களையும் பெயிண்டையும் அடிச்சு அந்த பொம்மளை அசிங்கமாக்கி மானத்தை வாங்கி தொழுகையை கலாவாக்கி எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து என்பது தேவையற்ற ஒரு விடயம் அது தேவையில்லை ஒழு வீட்டுல வளர்ந்த புள்ள பண்பாக வளர்ந்த புள்ளை கொண்டு வைத்து எங்கேயோ ஒரு அந்நிய ஒரு ஸ்டுடியோ ஸ்டுடியோல அவள் உடுப்பாற்று எவைகள் எல்லாம் மறைக்கணும் அவையெல்லாம் துறந்து போட்டு

தொழுகை கலா அந்த பிள்ளை தொலை வாரப்போர் வாரப்போற எல்லா முசீபத்தின் பக்கத்தில் வச்சு போட்டோ அடிக்கிற போட்டோ கண்ணியம் எவ்வளவு பேர் ஆனாச்சான இவைகள் எல்லாம் தேவையில்லாத செலவு தேவையில்லாத செலவு வீண் விரயத்தை விட அல்ல வெறுக்கின்ற யாரெல்லாம் இப்படி செலவழிக்கிறார்களோ இவர்கள் சேத்தானுடைய உற்ற உற்றார்கள் சேத்தானுடைய சகோதரர்கள் என்னை அன்புக்குரியவர்களே சேத்தானுடைய சகோதரர்கள் சேத்தானுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் இவர்கள் வீண்வரையும் செய்பவர்கள் இந்த வீண்வரையும் தேவையில்லாத செலவு தேவையில்லாத செலவு அன்புக்குரியவர்களே எப்படிப்பட்டவன் ஷெய்த்தான் அல்லாட பகம விரோதி பகம விரோதி நபி ஆதமலை செலாத்தையும் ஹவ்வாலை செலாத்தையும் சொருக்கத்திருந்து வெளியே போட்டது ஷெய்த்தான் கண்ணியமானவர்களே தான் அவனுக்கு வந்த பொறாமை அந்த அவன் இல்ல അങ്ങ ആദം മലയെ സലാത്തി വലിച്ചെടുപ്പ് പയൻപെടുത്തി ഹൗലത്തത് അവന കുടിച്ച് இன்றைக்கு ஒரு கல்யாணம் வந்துட்டால் வீட்டுல இருக்கிற வாப்ப பொம்மையா பேசிடுற வாப்பாக்கு எந்த பவரும் இல்ல அங்க உண்மோட பவர் தான் எல்லாம் பொண்டாட்டி சொல்ற பேச்சு தான் கேட்கிற அவர் சொல்ற மாதிரி தான் இல்ல அப்படி செய்யலுமா அந்த வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்காரர் நானக மகன் இப்படி கல்யாணம் எடுத்த அங்க ஜோடிச்ச இவ்வளவு செலவழிச்ச ஒரு லட்சம் ரூபாய் உடுப்பு உடுப்பாட்டின ஒன்றரை லட்சம் ரூபாய் கேக் கொண்டு வந்த இருபது மரவை கொண்டு போன எல்லாம் சொல்ற யாரு பொம்புல இவர் பூசா மாதிரி இருக்கிறார்

சீரழிகிறார்கள் அன்புக்குரியவர்களே லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு செலவழிக்கப்பட்டு நடத்தப்பட திருமணம் நெருப்பில் நெருப்பில் இருப்பதை போல சொல்லுகிறார்கள் பேசினால் எப்படி குடும்ப வாழ்க்கையை கேட்டால் உலகத்துக்கு ஒரு ஷோ இந்த குளர்ல போறோம் வருகிறோம் இருபது முப்பது போன் நகத்தொங்குது பிரச்சனை இல்ல பேர் வந்தாங்க வலிமா சாப்பாட்டுக்கு எல்லாம் வெளியே ஷோ தம்பதியோ இல்லறே கேளுங்கள் ரெண்டு பேர் ரெண்டு சைடு படுத்து செட் பண்றாங்க என் அன்புக்குரியவர்களை சங்கியானவர்கள் ஏன் முன்னுரிமை முன்னுரிமைத்தானுக்கு முன்னுரிமை அவளை சந்தோஷப்படுத்த எல்லாம் வீண் விளையாஸ் எத்தனை ஏழை குமரிகள் அழுது கொண்டிருக்கிறார்கள் எத்தனை ஏழை பெற்றோர்கள் பள்ளி பள்ளி எடுத்திருக்கிறார்கள் என்ன மகளை முடிச்சு கொடுக்கணும் என்ன மகளை முடிச்சு கொடுக்கொண்டிருக்க எத்தனையோ அனாதைகளின் வயிறு பத்திக்கொண்டிருக்க எத்தனை விதவைகளின் உள்ளங்கள் நெருப்பால் எரிந்து கொண்டிருக்க எங்கள் வீடுகளில் நாம் எடுக்கின்ற வைபவங்கள் எத்தனையோ அநியாயங்களும் வீண்விரயங்களும் ஏராளமான சமைப்பு கொட்டி